السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. وقال أيضا: ولقد نصركم الله ببدر وأنتم أذلة. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு பத்ரு சஹாபாக்களுடைய நினைவு தினமாக இருக்கிறது. ரமலானுடைய இதே போன்ற பிறை பதினேழிலே தான் அவர்கள் பத்ர் என்கிற களத்தில் நின்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் வெற்றி பெற வேண்டும் என்று தங்களுடைய இன்னுயிரை தந்தார்கள். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டது. அதே கடமையாக்கப்பட்ட அதே நாளிலே பத்ர் என்கிற ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட பிறை பனிரெண்டில் அவர்கள் புறப்பட்டு பதினேழில் பத்ர் என்கிற இடத்திலே வந்து நிற்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் வந்து அபூ சுஃபியான் மக்காவில் வணிகம் செய்துவிட்டு வருகிறார். அவருடைய வணிகம் ஊர் போய் சேர்ந்தால் முஸ்லிம்களுக்கு நிறைய சங்கடங்கள் வரும் என்கிற காரணத்தினால அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து புறப்பட்டு பத்ர் என்கிற இடத்துல வர்றாங்க. ஒரு வியாபார கூட்டத்தை தகர்க்க வேண்டும், வியாபார கூட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், இதுதான் அவருடைய நோக்கம். அதனால மிக குறைவான ஆட்களோடு முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்கள். இந்த முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்கள் வந்து இதுல எண்பத்தி ஆறு பேர் முஹாஜிர்கள், மக்காவிலிருந்து வந்தவங்க. மீதி முழுக்க மதீனாவை சார்ந்தவங்க. இந்த மக்காவாசிகள் அபூ சுஃபியான் போன்றவர்களிடமிருந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் மக்காவாசிகள், முஹாஜிர்கள். ஆக்சுவலாக அவங்க தான் எண்ணிக்கையில கூட இருக்கணும். ஆனால் எண்பத்தி ஆறு பேர் தான் வராங்க. ஆனால் மீதி அதிகமான மக்கள் இருநூத்தி சொச்சம் பேர் மதீனாவாசிகள் வராங்க. அவங்க ஏன் எதுக்காக வராங்கன்னா, நபியுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு, நபியுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சத்தியத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற உணர்வோடு அவங்க வர்றாங்க. முன்னூற்றி பதிமூன்று பேர்கள் உடைந்த வாள், ஒரு சில குதிரைகள், வாகனங்கள்லாம் சொல்லிக் கொள்ளும்படியாக கிடையாது. மக்காவில் இந்த செய்தி அவருக்கு அபூ சுஃபியானுக்கு கேள்விப்பட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை தடுக்க வருகிறார் என்கிற தகவல் அவருக்கு கிடைத்து அவர் மக்காவுக்கு ஆள் அனுப்பி அங்கிருந்து பெரும்படை ஆயிரம் பேர், கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து தங்குறாங்க. அந்த போர் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு சின்னஞ்சிறிய படைக்கும் எல்லா வசதிகளும் பெற்ற பெண்ணம்பெரிய படைக்கும் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறுதியாக முஸ்லிம்களுக்கு வெற்றி கொடுத்தார். துவக்கமாக நான் ஓதி காட்டிய வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலகத் நஸரகுமுல்லாஹு பிபத்ரி வஅன்தும் அதில்லா. நீங்கள் சொற்ப எண்ணிக்கையில் இருக்கிற போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பத்ர் களத்தில் உங்களுக்கு வெற்றியை வழங்கிறான்னு சொல்லி சஹாபாக்கள் பின்னால அதை பத்தி சொல்லும்போது சொல்றாங்க, திரும்பிய திசையெல்லாம் வெள்ளுடை அணிந்த மலக்குகள் தான் போர் செய்வதை நாங்கள் பார்த்தோம்னு சொல்றாங்க. மிகப்பெரிய வெற்றி. அது பேசுபொருளாக கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் இருந்தது, அதனுடைய புறத்தாக்கம் இருந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுறாங்க. ஒரு நிகழ்வு ஒரு நடந்துச்சுன்னு சொன்னா அதை பத்தி ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம்னா ஒரு வருஷம் கூட பேசுவாங்க. ஆனால் அதை தொடர்ந்து அந்த பத்ர் நடந்ததை தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் பேசுபொருளாக இருந்தது. மக்கள் மறக்க முடியாத அளவிற்கு மாபெரும் யுத்தமாக இருந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து இந்த பத்ருக்கு கிளம்பும் போது அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அப்படிங்கிற ஒரு தோழரை மதீனாவினுடைய நிர்வாகியாக நியமிச்சுட்டு வந்தாங்க. எப்போதுமே தலைமை இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகள் அது ஒண்ணு. நீங்க ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா அதுல ஒருத்தரை தலைவராக்கிடுங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் இருக்கிறோம், அதுல ஒருத்தர் வயதுக்கு மூத்தவரோ இருவரும் இணங்கி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் தலைவர், அவர் சொல்லத்தான் இன்னொருவர் கேட்க வேண்டும். அப்படின்னா தான் நல்லது. இப்போ ரெண்டு பேர் பயணம் போறாங்கன்னா யார் பஸ் டிக்கெட் எடுக்கிறது, யார் சாப்பாட்டுக்கு உணவுக்கு காசு கொடுக்கிறது, யார் பொருட்களை தூக்குவது, எந்த வண்டியில் பயணிப்பது, எப்போது இறங்குவது, எப்போது தொழுவது என்கிற இந்த முடிவுகள்லாம் எடுப்பதற்கு ஒவ்வொரு முறையும் கருத்து வேறுபாடு வரக்கூடாது. பயணத்தை துவக்குகிற போதே ஒருவரை அமீராக தலைவராக நியமித்து விட்டோம் என்று சொன்னால் இவருக்கு வேலை கேட்கிற வேலை மட்டும்தான், அவருக்கு சொல்ற வேலை. ஆனால் இவருடைய கருத்தை கேட்க வேண்டும். அமீர் என்பதற்காக தலைவர் என்பதற்காக தான் தோன்றித்தனமாக நடப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை. அவங்க தான் மிகப்பெரிய அமீர். ஆனாலும் அந்த அமீரை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான், வஷாவிர்ஹும் ஃபில் அம்ரு, உங்க காரியங்கள்ல சஹாபாக்கள்கிட்ட கலந்து ஆலோசனை செய்துக்கிடுங்க. நபிக்கு அந்த கட்டளை என்கிற போது சாதாரண மக்களுக்கு நமக்கு எப்படி? எனவே க சக மனிதர்களிடத்துல கேட்டுக்கொள்ள வேண்டும், அது வேறு விஷயம். அப்ப அமீர் இல்லாம போகக்கூடாது. ஒரு சமுதாயம் தலைமை இல்லாமல் எப்போதும் வெற்றிடமாக, தலைமை வந்து இல்லாம காலியா இருக்கக்கூடாது, அது பெரிய ஆபத்து என்பதனாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செல்லுகிற போது அப்துல்லா பின் உம்மி மக்தூம் கண் தெரியாத ஒரு சஹாபி தான், அவரை நியமிச்சுட்டு வந்தாங்க. எப்போதும் தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்கிற பண்பை நமக்கு இந்த விஷயம் உணர்த்துகிறது. அதுபோல இந்த பதிலில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு பாடம், அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டத்தை ஏன் வழிமறிக்க வேண்டும், அதனால் என்ன என்று கேட்டால், முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் ஆபத்து என்று வருகிற போது தற்காப்பு நடவடிக்கைகளாக இவைகளை மேற்கொள்ளலாம் என்று நாம் யோசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலே பதில் ரொம்ப கவலைப்பட்டாங்க. சஜிதாவில கிடந்து அல்லாட்ட துவா செய்தாங்க. எப்படின்னா, இந்த கூட்டத்தை அழித்து விட்டால் நாளை உன் பெயரை சொல்வதற்கு அல்லாஹ் என்று உச்சரிப்பதற்கு யாருமே கிடையாது அப்படின்னு ரொம்ப உருக்கமா துவா செய்தாங்க. இந்த துவாவை கேட்ட பக்கத்தில் நின்ற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபியே எழுந்துறீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு முன்னால பின்னால வலதுபுறம் இடதுபுறம் நின்று நாங்கள் போர் செய்வோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் அவர்களை கைவிட்டது போல நாங்கள் கைவிட மாட்டோம் என்று சொன்னாங்க. மூசா அலை மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் எப்படி கைவிட்டதுன்னு சொன்னா, அவங்க போருக்கு அனுமதி கேளுங்க கேளுங்கன்னு வற்புறுத்தினாங்க. அல்லாட்ட அனுமதி கேளுங்க, போர் செய்யணும் போர் செய்யணும். அல்லாட்ட அனுமதி வாங்கிட்டு வந்த பிறகு அவங்க சொன்னாங்க, ரொம்ப கூலா சொன்னாங்க, நீங்களும் உங்க ஆண்டவனை போய் சண்டை போடுங்க, ஜெயிச்ச உடனே சொல்லி அனுப்புங்க, நாங்கள் வாரேன்னாங்க. இது மாதிரி நாங்கள் நடந்துக்கிட மாட்டோம்னு சொன்னாங்க. சொன்ன பிரகாரம் அவர்கள் தோளோடு தோள் நின்றார்கள். அந்த சஹாபாக்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கண்ணியம் கொடுத்தான் என்று சொன்னால், அவருடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஏன்னா அது ஒரு வாழ்வா சாவா என்கிற ஒரு உச்சகட்ட தருணம் அது பத்ர். அதற்கு பிந்தைய போர்க்களங்களிலே முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள், கலந்து கொண்டார்கள் என்பதெல்லாம் வேறு. பத்ர் போரிலே கலந்து கொண்டாரா, அவருக்கு தனித்த அந்தஸ்து. காரணம், அது இஸ்லாத்திற்கு மிக நெருக்கடியான காலகட்டம். அந்த நேரத்திலே தோள் கொடுத்தவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். அது மாத்திரமல்ல, பின்னாளிலே மனிதர்கள் என்கிற அடிப்படையில் சிறு சிறு குறைபாடுகள் இருக்கும்போது சஹாபாக்களை பார்த்து நபியிடத்திலே ஏதாவது குறை சொல்ல வந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஏப்பா அவர் பத்ர்ல கலந்துகிட்டாரே, அந்த ஒரு காரணத்திற்காக அவரை விட்டிருக்க கூடாதா, ஏன் இப்படி நடந்தா என்று சொல்லி எல்லாவற்றையும் பத்ரை முன்னிலைப்படுத்தக்கூடிய அளவிற்கு இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்க்களத்தின் தலைமையேற்று மிகப்பெரிய வெற்றி வாகை சூடினார்கள். அந்த சஹாபாக்கள் கண்ணியமிக்க முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களும் நமக்கு முன்னோடி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு முன்னோடியோ, நமக்கு ரோல் மாடலோ, அதுபோல அவர்களுமே ரோல் மாடல். சஹாபி கன் நுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இக்ததைத்தும், எனது சகோதரர்கள் எனது தோழர்கள் வானத்தில் மின்னுகிற நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் எவரை பின்பற்றினாலும் நீங்கள் கட்டாயம் நேர்வழி பெறுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனாலே இந்த பத்ரு சஹாபாக்களுடைய இந்த நினைவு தினத்திலே அவர்களை நாம் நினைக்க வேண்டும், அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும், அவருடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களைப் போல வெற்றிகரமான வாழ்க்கை நமக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.